ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இருவாச்சி மல்லி நம்மக்கிட்ட மதர் பிளான்ட்டில் இருக்குது. யாருக்காச்சும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. மல்லியில் பார்த்தீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இதுவே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மல்லின்னே சொல்லலாம். இது அடுக்கடுக்காக வரும். இந்த மாதிரி மொட்டு பார்த்தீங்கன்னா ஷார்ப்பாக வரும். நல்லா ஃப்ராக்ரன்ஸாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா நாங்கள் தொட்டியில் தான் வச்சுருக்கோங்க, ஃபோர்டீன் இன்ச் பாட்டு. யாருக்காச்சும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இது பா இப்போ மல்லி சீசன் இல்லைங்களா, பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்கு இந்த செடியிலேயே. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாகவே சூப்பராக நல்லா ஃப்ராக்ரன்ஸாக இருக்குது. இந்த தொட்டிலே நீங்கள் வச்சு வளர்த்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு மதர் பிளான்ட் மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி பெரிய தொட்டில தான் வச்சுருக்காங்க. சேம் இதே தொட்டிலே நீங்கள் க்ரோத் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது டெரஸ் கார்டனில் கூட வச்சுக்கலாங்க. நீங்கள் நிலத்துல கூட நட்டுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குங்க பாருங்கள். லேயர் லேயராக ஒரு பூ பறித்து கூட காமிக்கிறாங்க பாருங்கள். நல்லா ஃப்ராக்ரன்ஸாக இருக்குங்க. இது பக்கம் வந்தாவே அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது பாருங்க. யாருக்காச்சும் வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. இருவாச்சி மல்லி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பிளான்ட் பக்கம் அவைலபிளாக இருக்குது பாட்டில். சூப்பரான பிளான்ட்டுங்க.